ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். எஸ், டைம் இப்போ கரெக்டாக 1:40 ஆயிடுச்சு. சீரியஸ்லி சொன்னால் தூக்கம் வரல. நாளைக்கு போட்டுக்கலாம்னு நினச்சாலுமே தூக்கம் வரல. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு நல்ல படம் நல்லா ஓடணும் அப்படின்ற ஒரே ரீசன் தான். அது அட்லீஸ்ட் நல்ல ஆடியன்ஸ் பார்க்குற வரைக்காச்சும் தேட்டரில் ஓடணும் அப்படின்ற ஒரு நோக்கம் தான். எஸ், டேட்டா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம இன்னைக்கு பார்க்க போகிற படம் நம்ம action king Arjun, Aishwarya Rajesh, Vela Ramamoorthy, Anika, tiger garden Thangadurai, prankster ராகுல் இப்படி பலரோட நடிப்பில், சரவணனோட கேமரால, லாரன்ஸோட எடிட்டிங்ல, பரத் ஆசிப் கனோட மியூசிக்ல, தினேஷ் லக்ஷ்மணோட இயக்கத்தில் வெளிவந்திருக்கிற theeyavar Kulai Nadunga. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க.
ஆக்சுவலி இந்த படம் பார்த்துட்டு வரும்போது ஒரு சம்பவம் நடந்துச்சுங்க. அது என்னன்னு சொல்றேன். வழக்கமான படத்தோட கதை பத்தி சொல்ல போறது theeyavar Kulai Nadunga. ஸோ இந்த ஒரு டைட்டிலே ரொம்ப கேட்சியாக இருக்குல்ல. சீரியஸ்லி நம்ம தலைவர் வந்து போஸ்ட் போட்டிருந்தாப்புல ஆக்ஷன் கிங், என்ன தலைவரை ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் இப்படி திடீர்னு போடுறீங்க, எப்போ படம் எடுத்தீங்கன்னு தெரியலையே அப்படின்னு கமெண்ட்லாம் போட்டிருந்தேன். பட் ஒரு ஸ்னேக் பிக் வந்துச்சுங்க. அந்த ஸ்னேக் பிக் இருக்குது, யூடியூப்லேயே போய் பாருங்கள். அதில் வந்து ஒரு டைலாக் வரும், ஏண்டா யாரோ பண்ண தப்புக்கு நீ பொறுப்பேற்றுக்க முடியாதுன்னு புலம்புறியே, கதறியே, அப்போ அந்த பொண்ணு மட்டும் எதுக்குடா பொறுப்பேற்றுக்கணும், எப்படிடா பொறுப்பேற்றுப்பா அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக் பேசுவாப்புல பாருங்க. என்னடா நீங்க படிச்சு கிழிச்சிங்க அப்படின்னு. அந்த ஸ்னேக் பிக் தாங்க என்னை கடல் கடந்து, ஆமாம் கிட்டத்தட்ட ஒரு 35 கிலோமீட்டர் கடந்து போய் படத்தை பார்த்தே ஆகணும்னு உட்கார வச்சுச்சு. அந்த விளாக்லாம் வரும். சீரியஸ்லி அந்த 15 கிலோமீட்டர் நடந்து போகிற அந்த டிராவல் இருக்குல்ல, அந்த ஒரு ஏக்கம், அந்த ஒரு தாக்கம், எங்கே போய் உட்காந்தா வழக்கம் போல் ஆக்ஷன் கிங் அடி பறந்து பறந்து அடித்து பஞ்சு டைலாக் பஞ்சு பஞ்சா பேசிடுவாரோ, அந்த ஒரு கற்பனை இருக்கும்ல மருதமலை, அந்த ஆக்ஷன் கிங் Arjun ஓட இதில் தாக்கம் வந்துருமோ, இல்லை ஏதாச்சும் ஒரு கிரிஞ்சா பண்ணிடுவாங்களோன்ற பல இருந்தாலும் ஓகே, அந்த ஒரு சீன் படம் நல்லா இருக்கும்னு தோணுது, பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டில் போனேன். சீரியஸ்லி அதுக்கு ஏற்றது மாதிரி ஒர்த்தான படம் தாங்க இந்த theeyavar Kulai Nadunga. அதாவது ஒரு சிம்பிளாக சொல்கிறேன், வரும்போது வந்து ஒரு ஸ்டேஷனில் வந்து ஒரு குடிகாரன், ஒரு பையனும் பொண்ணும், அவன் 20, 22 இருக்கும், அந்த குடிகாரனுக்கு எப்படியோ 45, 50 இருக்கும். அடி வெளுக்கிறாங்க செருப்பை கழட்டிக்கிட்டு. ஆள் யாரும் இல்லை. நான் வரும்போதே மணி 10:30. அந்த ஆள் கையெடுத்து கும்பிட்டு மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க தெரியாமல் பண்ணுறேன்னு. அந்த பொண்ணு நீ சும்மாவா சாஞ்ச, எங்கே தொட்ட அப்படின்னு சொல்லும்போது அடிக்கிறா செருப்புலையே. யோசிச்சு பார்க்கும்போது அந்த பொண்ணு பண்ண சரின்னு தோணுச்சு.
ஏன்னா அது ஒருவேளை அது கூட்டத்திலே வச்சு பண்ணிக்கலாமோன்னு தோணுச்சு. நாங்கள் கூட்டமே இல்லை, ஸ்டேஷனே ஓன் இருந்துச்சு. அப்போ எல்லா பொண்ணுங்களும் அது பண்ணுற தப்பே கிடையாதுங்க. உங்க ஒருத்தர் தொடுறான்னா ஆன் ஸ்பாட்டில் அடிங்க அப்படின்ற மாதிரி அந்த படம் பார்த்துட்டு வரும்போது சம்பவம் நடந்துச்சு. நானும் தூரத்தில் பார்த்துட்டே இருந்தேன். அவங்க அடிச்சு விழுந்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு வேளை அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்களா இல்லைன்னு தெரில. பட் ஆனால் உண்மை அதுதான். இங்கே பெண்களோட பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு தடவை பணம் இருந்தால் என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்னு ஒரு சிம்பிள் லாஜிக் சொல்லுவாங்க தெரியுமா? எப்படின்னா, பல்லு இருக்கிறவன் பக்கோடா சாப்பிட்றாமா, உனக்கு என்ன? அதாவது பல்லு இருக்கிறவன் பக்கோடா சாப்பிட்லாமா? ஆக்சுவலி பல்லு இருக்க எல்லாருமே பக்கோடா சாப்பிடலாம். ஏன் பல்லு இல்லாத பாட்டியை தாத்தா கூட பக்கோடா சாப்பிட்லாம். அந்த பக்கோடா கரைச்சி கூட சாப்பிட்லாம், நுணுக்கி கூட சாப்பிட்லாம். பட் ஆனால் பணக்காரன்ட்ட பல்லு இருக்குது அப்படின்றக்காகலாம் அவன் பக்கோடா சாப்பிட்லாமா அப்படின்னா, அந்த பல்லு வந்து உறுதியானதா நேர்மையானதாக இருந்தால் பிரச்சனை கிடையாது. பட் தங்க பல்லாவோ இரும்பு பல்லாவோ இருந்தால் இங்கே பாதிக்கப்படுறது யாரு? அந்த பக்கோடா. அதாவது நீ சிம்பிளாக சொல்கிறீங்க, அவன்கிட்ட இருக்கு, அவன் வச்சுக்கிறான், அவன் கடிக்கிறான். பக்கோடான்றது ஒரு அழகான விஷயம். கண்டிப்பாக மதுரை சென்னையில் கிடைக்கவே கிடைக்காது, மதுரையில் மட்டும்தான் கிடைக்கும், மதுரை மாதிரி ஊர்களில் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ அந்த பக்கோடா இவ்வளோ அருமையானது. அதை நீ உழைச்சி நீங்கள் சம்பாதிச்ச காசில் வாங்கி அந்த டேஸ்ட் பண்ணும்போது அந்த பக்கோடா டேஸ்ட்டே தனி. இதே நீ தங்கப்பல்லோ சிங்கப்பல்லோ இரும்பு பல்லோ மாட்டி கிடச்சிங்கன்னா டேஸ்ட்டை உணர்வீங்க, உணர மாட்டீங்க தானே? அப்போ இருக்கும்போது பல்லு இருக்கவெல்லாம் பக்கோடா சாப்பிட்டோம்னா ஒரிஜினலாக நல்லா பல் தேய்ச்சி விளக்கி பாதுகாப்பாக திடகாத்திரமாக ஆரோக்கியமான பல் வச்சிருக்கவன் தான் அந்த பக்கோடா சாப்பிட்றதுக்கு தகுதியானவன் அப்படின்னு அர்த்தம். இங்கே என்ன பண்ணுறாங்க, பல்லு இருக்கவன்லாம் பணக்காரன்லாம் என்ன வேணா பண்ணிக்கலாம், எது வேணா பண்ணிக்கலாம், அவன் இஷ்டம்தான். அவன் சொன்னா பணம்லாம் கேட்டுதான் ஆகணும், அவன் சொன்னா கேட்டுதான் ஆகணும். அவன் திமிரா பேசினா ஏ அவனோட பணம் இருக்குப்பா பேசுறான். இதே ஒரு ஏழை நேர்மையா ஏங்க இப்படிலாம் பேசுறீங்கன்னா, ஏ என்ன ஆட்டிடியூட் கேட்டுறிய, ஆட்டிடியூடு சீரியஸ்லி. ஸோ தயவு செஞ்சு பல்லு இருக்கவங்களாம் பக்கோடா சாப்பிட்லாம் அப்படின்னா உண்மையான சவுண்ட் கேட்கணும்னு நினைக்கிறேன். உண்மையான உறுதியான டெய்லி பல்லு விளக்கி வச்சிருக்க அந்த நேர்மையான உழைப்பாளிகள் பக்கோடா சாப்பிட்றதுக்கு முழு தகுதியானவர்கள். ஸோ தப்பான ஃப்ரேமிங்கில் ப்ரொஜெக்ட் பண்ணாதீங்க. ஏன்னா இல்லை நாங்கள் வந்து 2025 இருக்கோம், இந்த காலகட்டத்தில் வந்து பணம் இருந்தால் தான்ப்பா மதிப்பு, பணம் இருக்க என்ன வேணா பண்ணலாம், அவன் நேர்மையாக விளாட்டியும் அந்த பணம் இருக்குல்லப்பா அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா தயவுசெய்து இந்த படத்துக்கு போகாதீங்க. ஏன்னா இந்த படம் உங்களாம் பிடிக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் பூமர்ட்டாங்க. ஆனால் அப்படி பேசுகிறவங்களோட குடும்பத்திலேயே இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது ஐயோ நடந்துருச்சே என்ன பண்ணுறதுன்னு யோசிப்பாங்க தெரியுமா? அதுக்கு காரணமே உங்களோட கர்மா தான், உங்கள் வாய் தான். நீங்கள் என்ன விதைக்கிறீங்களோ அதான் முளைக்கணும் அப்படின்னு சொல்கிறதான், எல்லா வீடியோ சொல்கிறதான். ஸோ இந்த படத்தோட கான்செப்ட் இருக்குல்ல வேற மாதிரிங்க. ஸ்கிரிப்ட் வந்து ஆஸ் யூஷுவல் பெண்கள் பாதுகாப்பு, பெண்கள் பாலியல் சம்பந்தமானதுனாலும் அது சொன்ன விதம் ரொம்ப அழகியலாக இருந்துச்சு, ரொம்ப மைல்டாக இருந்துச்சு. அதுலேயும் அந்த கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி வர அந்த ட்விஸ்ட்டு தான் இந்த படத்துக்கு ரிவ்யூ போடு படம் சூப்பர்னு சொல்லவே தோணுது. வழக்கம் போல் இந்த படத்துக்கு தேட்டர் கிடைக்கல, ரொம்ப ரேரு, தேடி அலைஞ்சு தான் பார்க்கணும். யாரெல்லாம் உண்மையாக என்ன மாதிரி நிறைய பேர் ஆக்ஷன் கிங் Arjun உக்காக தான் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க முடிஞ்ச அளவு தேட்டரில் பாருங்கள். கண்டிப்பாக இந்த படம் தேட்டரில் 100 ரூபாய்க்கு கொடுத்து பார்க்க ஒர்த்தா அப்படின்னா நான் அப்சல்யூட்டாக ஒரு 80 ரூபாய்க்கு ஒர்த்துன்னு தாங்க சொல்லுவேன். படத்தில் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து என்ன கரெக்ஷன் சொல்லணும்னு நினச்சாலும் படத்தோட இயல்பு இருக்குல்ல, அந்த கரெக்ஷன்லாம் தேவையில்லை அப்படின்னு தான் தோணுச்சு எனக்கு. ஏன்னா படத்தை எந்த இடத்துல ஒரு மாஸ் பில்டப் கிடையாது, மாஸ் டைலாக் கிடையாது, மாஸ் பஞ்சு கிடையாது, மாஸ் அப்படின்னு இல்லாமல் படத்தை எமோஷன்ஸ் ஓரியன்டாக கொண்டு போகிறது தான். ஏன்னா அந்த காதலாக இருக்கட்டும், அந்த கண்ணியமாக இருக்கட்டும், அந்த ஒரு போலீஸ் ஆஃபீஸர், அதாவது நம்ம டன் டடர டன் டன் டடர டன் அப்போல்லாம் பிஜிஎம்லாம் கிடையாது. அந்த பிஜிஎம் வந்து ஒரு கிளாசிக்கலோட அப்படி ஒரு ஃபோக் கலந்து ஒரு வெஸ்டர்ன் பீப்பில் டக் டன் டக் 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 அப்படி ஒரு மாதிரி வரும் பாருங்க. தியேட்டரில் தனியாக உட்காந்து பார்க்கும்போது அந்த பிஜிஎம் நமக்கு போட்ட மாதிரியே ஒரு ஃபீல் இருந்துச்சு. சீரியஸ்லி ஜோதி தேட்டருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லணும். பார்க்கும்போது கலைஞர் ஐயா திறந்து வச்ச தேட்டரில் என்னை சேர்த்து அதிகபட்சம் 4லேருந்து 6 பேர் தாங்க இருப்போம். ஆனால் தேட்டரில் நான் மட்டும் தனியாக உட்காந்து சென்டரில் உட்காந்து பார்த்தேன். அந்த பிஜிஎம் இன்னும் காதுக்குள்ள ஓடிட்டு இருக்கு. சில சீன்கள் வந்து ஆக்ஷன் கிங் Arjun வந்து கம்பேக்னு சொல்கிறத விட மிரட்டி இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவோம். ஐஸ்வர்யா ராஜேஷ் உண்மையிலே சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதே புது பையன் ஒருத்தன் பண்ணியிருக்கான் பாருங்க, அவர் யாருன்னு தெரில, பட் ஆனால் மிரட்டி இருக்காப்புல. குறிப்பாக டைகர் கடன் தங்கதுரை, அதாவது சிவாஜி படத்தில் வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அவர் பார்த்துட்டு வருவார், பார்க்கும்போது டக்குன்னு கண்ணாடியை இறக்குவார் தெரியுமா? அப்போ பின்னாடி விவேக்கு டக்குன்னு கண்ணாடி அவர் ஒரு ஸ்டைலில் வருவார் தெரியுமா? அதே மாதிரி டைகர் தங்கதுரையும் ஒரு ஃப்ரேமில் Arjun மிரட்டிட்டு வருவாப்புல. அப்போ திரும்பும்போது தங்க அப்படின்னு நான் பயந்துருவான். அதாவது 6 அடியில் பாஜக இருக்கிறவன் அப்படி பயப்படுவான். அப்போ அதே சீனை மறுபடியும் ரீக்ரியேட் பண்ணி பாருங்க, செம்மையா இருந்துச்சு. தங்கதுரை பிரதர் வேற லெவல். நீங்கள் பிராங்க்ஸ்டார் ராகுல் அந்த காமெடி ட்ரை பண்ண விதம் உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. அந்த காமெடி அந்த அளவுக்கு தான் இயல்பு மீறி போயிடக்கூடாதுன்னு அவங்க எடுத்தது நல்லாவே தெளிவாக தெரிஞ்சுச்சு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, படத்தில் எந்த இடத்துலையுமே அந்த ஒரு கருத்து அப்படின்ற ஒரு திணிப்பு இல்லாமல் அது இயல்பாகவே நாவலாகவே கொண்டு போனது. அந்த த்ரில்லரான ஒரு விஷயத்த கடைசி வரை லீக் அவுட் பண்ணாமல் இருந்தது. ஆனால் படத்தில் மிகப்பெரிய மைனஸ் என்ன அப்படின்னா, அந்த லீக் அவுட் பண்ணாமல் கொண்டு போன ஒரு விஷயத்த ஹைலைட் பண்ணீங்கல்ல, அதே சமயத்தில் நீங்கள் இன்டர்வல் பிளாக்ல வச்சீங்க தெரியுமா? இன்டர்வல் பிளாக்ல ஒரு ட்விஸ்ட்டு வைக்கிறதா நினச்சிட்டு நீங்கள் காட்டுனீங்கல்ல, அதுதான் அந்த படத்தோட மிகப்பெரிய மைனஸ். அதை நீங்கள் எப்படி கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி ஒரு ட்விஸ்ட்டு ப்ரீ கிளைமேக்ஸில் வச்சீங்களோ அதே மாதிரி இதையும் அந்த ப்ரீ கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி ஒரு 2-3 சீனுக்கு முன்னாடி வச்சுருந்தீங்கன்னா அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷனுக்கு முன்னாடி வச்சுருந்தீங்கன்னா வேற மாதிரி. பட் இப்பயுமே படம் சூப்பர் தான் சொல்லுவேன். சீரியஸ்லி படம் ஒர்த்து. டேரக்டர் லக்ஷ்மண், தினேஷ் லக்ஷ்மண் வந்து ஃபஸ்ட்டு படம் போல் சூப்பராக அந்த ஸ்க்ரீன் பிளே வந்து செம்மையாக பண்ணிருக்கீங்க. த்ரில்லருக்கான அத்தனை குணாதிசயங்களும் இந்த படத்தில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக தேட்டருக்கு போங்கன்னு தான் சொல்லுவேன். ஸோ இந்த படத்தில் பிஜிஎம் எனக்கு இன்னுமே மறக்க முடியாது. பரத் ஆசிரியர் யாருன்னே தெரியல, யார் யா நீ, என்னையா அப்படி மிரட்டி விட்டுருக்க. இந்த எப்படி சொல்ற, பில்லா படம் பார்க்கும்போது அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்ல லாஸ்ட் ஃப்ரேம் அந்த பில்லாவோட மியூசிக் யுவன் சங்கர் ராஜா ஃபுல்லாக குடி கொண்டு இருப்பார்ல, அந்த மாதிரி இந்த படத்தில் theeyavarkulainadunga என் பிஜிஎம் வேற மாதிரி அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் அப்படியே ட்ராவல் பண்ணுதுங்க. வேற மாதிரி ஒன்று. அந்த பாட்டெல்லாம் என்ன சொல்றது, நல்லா இருக்குன்னு தான் தோணுச்சு எனக்கு. ஆனால் பிஜிஎம் இன்னுமே மனசுல நிற்கிது. ஏன்னா ஒட்டுமொத்த தேட்டரும் சைலண்டாக இருக்கு, நான் மட்டும் கத்திக்கிட்டு இருக்கேன் அந்த பிஜிஎம்க்கு அந்த சீனுக்கு அப்படின்றப்ப அது இன்னும் வேற மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்துச்சு. சீரியஸ்லி இந்த படம் தேட்டருக்கு போங்கன்னு தான் சொல்லுவேன். அட்லீஸ்ட் பக்கத்தில் இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது. என்ன மாதிரி எல்லாராலையும் அலைய முடியுமான்னு தெரியல. ஏன்னா இன்னைக்கு ஒரு விஷயம் இருக்குது, எல்லாரும் உழைச்சி சம்பாதிக்கிற மாதிரி சொன்ன மாதிரி. ஸோ எல்லாருமே தேட்டர் பக்கமாக இருந்தால் நம்ம சொல்லணும்னா ஓகே இந்த மாதிரி சொன்னாம்பா போகலாம்ப்பான்னு தோணும். பட் நீ இதே மாதிரி 30 கிலோ 40 கிலோமீட்டர்லாம் போக முடியாது. ஸோ தயவு செஞ்சு மாஸ்க் மாதிரி படங்களுக்கு நீங்கள் இவ்வளோ ஒதுக்குன நேரத்தில் இந்த மாதிரி படங்களும் ஒதுக்குங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். ஆக்சுவலி நீங்கள் ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தா செம்மையாக இன்னும் பிக்கப் ஆகிருக்கும். டேரக்டர் ப்ரொடக்ஷன் டீம்லாம் அதெல்லாம் ஏன் பண்ணலன்னு தெரியல. சில விஷயங்கள்லாம் நல்ல படம் ரீச் ஆகணும், அதுக்கு என்னாலான ஒரு சின்ன உதவி, அவ்வளோதான். சீரியஸ்லி இந்த டேரக்டரோ நம்ம ஆக்ஷன் கிங் Arjun ஓ மியூசிக் டேரக்டரோ பார்த்தாங்க அப்படின்னா அவங்ககிட்ட ஒரு இன்டர்வியூ எடுக்கிற வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னா உண்மையிலேயே மிஸ் பண்ண மாட்டேன். பார்ப்போம். பட் ஆனால் ஒரு நல்ல படம், நல்ல என்ஜாய்மெண்ட்டுக்குள்ளான ஒரு படம், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வழக்கம் போல் எப்படியும் ஓடிடியில் வந்ததுக்கப்புறம் ஆஹா நல்ல அருமையான கருத்து சொல்லியிருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லுவீங்க. நானும் அதை ஏன் தேட்டரில் ஓடும்போது சொல்லக்கூடாதா அப்படின்ற ஒரு தாழ்மையான கருத்து தான். பட் அது பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படின்றத நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா பக்கத்தில் தான் போக போகிறீங்க, இல்லாட்டி என்ன பண்ண போகிறீங்க? 120 ரூபா அப்படின்றது ஒர்த்து தான். ஸோ இந்த வீடியோ இப்போ முடிச்சுக் கொள்கிறேன். சீரியஸ்லி ஒரு நல்ல படம் நீங்கள் கொண்டாடணும் அப்படின்னா உங்களுக்கு உங்கள் குழந்தைகளை, பெண் குழந்தைகளை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த படத்துக்கு மிஸ் பண்ணாமல் போகணும்னு நான் சொல்லுவேன். ஸோ அண்டர் பாபாய் எனக்கு அன்பின் காதலன். பப்பாய்.
ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும். எஸ், அந்த சின்ன குழந்தை ரொம்ப சூப்பராக நடிச்சிருந்தாங்க.